வணக்கம், நான் உங்கள் Vasan properties KR Senthil Vasan. இன்றைக்கி தினமும் ஒரு தகவல்ங்கிற அடிப்படையில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு பெண்ணுக்கு சொத்துரிமை. பெண்களுக்கு சொத்தில் உரிமை உண்டா? ஒரு காலத்தில் இந்த கேள்வி மறைஞ்சு போய் பெண்ணுக்கு சொத்தில் உரிமை இருக்குது, உறுதியாக இருக்குது அப்படிங்கிற விஷயம் இன்றைக்கி உறுதிப்பாடாக இருக்குது. அது எந்த மாதிரி வரும்? இப்போ ஒரு பொண்ணுக்கு அவங்களுடைய தகப்பன் வழியில் சொத்துக்கள் வந்தால் அது அந்த பெண்ணுடைய சுய சம்பாத்தியம். எப்படி சொல்கிறீங்களா? தாயுடைய வழியில் வந்தாலும் தகப்பனுடைய வழியில் வந்தாலும் பெண்ணுக்கு வரக்கூடிய சொத்து தனி சொத்து. ஏன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு பூர்வீக சொத்து, ஒரு தாத்தாவுக்கு 2 பசங்க, அந்த 2 பசங்களுக்கும் வாரிசுகள் இருக்காங்க. அதில் ஒரு பையன் ஒரு பொண்ணு, 2 பசங்க மீன்ஸ் ஒரு பையன் ஒரு பொண்ணு வச்சுக்கோங்களேன். அந்த தாத்தாவுடைய சொத்து பையனுக்கு வந்தால் அந்த பையனுடைய வாரிசுகளுக்கு சொத்தில் பங்குண்டு. ஆனால் அந்த தாத்தாவுடைய சொத்தில் அந்த பெண்ணுக்கு பங்கு வந்தால் அந்த பெண்ணின் வாரிசுகளுக்கு சொத்தில் பங்கு இல்லை. அப்போ ஒரு பெண்ணுக்கு தாய் வழி மூலமாகவோ தந்தை வழி மூலமாகவோ ஒரு பெண்ணுக்கு சொத்துரிமை வந்தால், சொத்து வந்தால் அந்த சொத்து சுய சொத்து. அந்த சொத்தை அந்த பெண் யாருக்கு வேண்டுமானாலும் எழுதி கொடுக்கலாம். நான் வந்து அவங்க பெண்ணுடைய வாரிசுகள் அந்த சொத்தில் பங்கில் உரிமை கோர முடியாது. எங்கள் தாத்தா சொத்து எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு பெண்ணுடைய வாரிசுகள் உரிமை கோர முடியாது. அதுவே அந்த தாத்தாவுடைய பையனான ஆணுக்கு வரக்கூடிய வாரிசுகள் தாத்தாவுடைய சொத்துல உரிமை கோர முடியும். அதனால் தந்தை வழி சொத்துக்கு மட்டுமே பூர்வீக சொத்தாக கருதப்படும். தாய் வழி சொத்து எப்போதும் தாயின் சுய சம்பாத்திய சொத்தாகவே கருதப்படும். அதனால் நீங்கள் சொத்து வாங்கும் பொழுது அது தந்தை வழி சொத்தா தாய் வழி சொத்தாங்கிறத தெளிவாக பார்த்து, பெண்களிடம் இருக்குதா அல்லது ஆண்களின் பூர்வீக வழியாக வந்திருக்குதான்னு பார்த்து அந்த உரிமை எப்படி இருக்குதுங்கிறத கரெக்டாக பார்த்து வாங்குங்க. இந்த மாதிரி சொத்து சம்பந்தமான எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை நீங்கள் எங்ககிட்ட எங்களுடைய கீழே பாருங்கள் கொடுத்துருக்க நம்பரில் நீங்கள் WhatsApp மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ தொலைபேசி மூலமாகவோ எங்ககிட்ட கேட்டு எங்ககிட்ட உங்களுக்கான இலவசமான ஆலோசனை கொடுக்கறதுக்கு நாங்கள் எந்த நேரமும் தயாராக இருக்கிறோம். எங்ககிட்ட உங்களுடைய இலவச ஆலோசனையை பெற்று நீங்கள் உங்களுடைய எந்தவித சந்தேகங்களுக்கும் தீர்த்துக்கிட்டு நல்ல முறையில் உங்களுடைய சொத்துரிமையை பாதுகாத்துக்கோங்க.